பாரத் மாதா கி ஜெய்-னா என்ன? இது யாருடைய முழக்கம் தெரியுமா? கேரளாவில் கர்ஜித்த பினராயி விஜயன். காதை பிளந்த விசில் சத்தம். சூடுபிடிக்கும் கேரள தேர்தல் களம். நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளுக்கும் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதனையொட்டி வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துவிட்டு பிரச்சாரத்திலும் இறங்கிவிட்டனர். இதனால் தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கிவிட்டது. சென்ற முறை மும்முனை போட்டியாக இருந்த நாடாளுமன்ற தேர்தல் தற்போது நான்கு முனை போட்டியாக மாறியுள்ளது. இதன் காரணமாக ஆளுக்கு ஒரு பக்கம் பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி வருகிறார்கள். தமிழகத்தில் இவ்வாறு தேர்தல் களம் வெப்பமாகி இருக்கும் நிலையில் கேரளாவிலும் தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. அதாவது மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சிஏஏ எனப்படும் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்தது. ஆனால் அப்போது இந்த சட்டத்திற்கு நாடு முழுவதும் பல்வேறு எதிர்ப்புகள் உருவாகியது. இதனால் அமைதி காத்த மத்திய அரசு சுமார் ஐந்து ஆண்டுகள் கழித்து இப்போது அந்த சட்டத்தை அமல்படுத்துவதாக அறிக்கை வெளியிட்டது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் என்று மறுபடியும் நாடு முழுக்க எதிர்க்கட்சிகள் விமர்சித்து போராட்டங்கள் நடத்தி வருகிறது. இந்நிலையில் சிஏஏ சட்ட திருத்தத்திற்கு எதிராக மலப்புரத்தில் கூட்டம் ஒன்று நடந்துள்ளது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட கேரள முதல்வர் பினராயி விஜயன் பிஜேபி மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்பை கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் பேசும்போது ஆர் எஸ் எஸ், பாஜக உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளிடம் நான் ஒன்றை மட்டும் கேட்கிறேன். முஸ்லிம்களுக்கு குடியுரிமை மறுக்கப்படும் என்பது இந்தியாவின் ஒருங்கிணைந்த கலாச்சார வரலாற்றையே அழிக்க முயல்வதாகும் என கடுமையாக சாடியிருக்கிறார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், பாரத் மாதா கி ஜெய் என்ற முழக்கத்தை உருவாக்கியவர் அசிமுல்லா கான் என்ற இஸ்லாமியர் எனவும், இங்கு வந்த சில சங் பரிவார் தலைவர்கள் தங்கள் எல்லோரையும் பார்த்து பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கமிடச் சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த முழக்கத்தை உருவாக்கியவர் யார் என தெரியாமல் போய்விட்டது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த முழக்கத்தை உருவாக்கியவரின் பெயர் அஜிமுல்லா கான். இது சங் பரிவார்களுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியவில்லை என கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் தொடர்ந்து பேசிய கேரள முதல்வர், குடியுரிமை திருத்த சட்டம் என்றால் என்ன? குடியுரிமையில் பிற நாட்டு முஸ்லிம்களை புறக்கணித்தது ஏன்? இந்த கோஷத்தை உருவாக்கியது ஒரு முஸ்லிம் என்பதால் அவர்கள் அதை பயன்படுத்துவதை நிறுத்திக் கொள்வார்களா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இதே போல ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை உருவாக்கியவர் நாட்டின் முன்னாள் தூதர் ஹபித் ஹசன் சஃப்ரானி. இது மட்டுமா, தேசபக்தி பாடலான சாரே ஜஹான்சே ஹச்சா என்ற பாடலையும் முகமது இக்கல் என்பவர்தான் இசையமைத்தார். இதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள் என கூறியவர், அதன் பிறகு முஸ்லிம்களை பாகிஸ்தானுக்கு அனுப்ப வேண்டும் அல்லது இஸ்லாமியர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று முழக்கமிடலாம் என கடுமையாக சாடியுள்ளார். மேலும் முஸ்லிம் ஆய்வாளர்கள் மற்றும் முஸ்லிம் அதிகாரிகள் நாட்டின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை ஒளிர செய்வதில் பெரும் பங்கு வகித்துள்ளனர். நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுத் தந்ததில் மற்ற பிரிவினரை விடவும் முஸ்லிம்களும் முக்கிய பங்கு இருந்துள்ளது எனவும் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடிக்கும் நேரத்தில் கேரள முதல்வர் பினராயி விஜயனின் பேச்சு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.